கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். யோபுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் யோபு சொல்லுகிறார், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று சொல்லி பக்தன் யோபு சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நம்முடைய பழைய வாழ்க்கையை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். நாம் வாழ்ந்த பழைய வாழ்க்கையை நாம் திரும்பி பார்க்கும் பொழுது நாம் திடனற்றவர்களாக இருந்திருக்கிறோம், வறுமையிலே இருந்திருக்கிறோம், ஏழ்மையிலே இருந்திருக்கிறோம், அநேக தேவைகளோடு கூட நாம் வாழ்ந்திருக்கிறோம், பல பிரச்சனைகளிலே நாம் இருந்திருக்கிறோம், வேலை வாய்ப்புகளை நாம் இழந்து கண்ணீரோடும் கவலையோடும் எந்த ஒரு முன்னேற்றமும் வாழ்க்கையிலே இல்லாதபடிக்கு நாம் வாழ்ந்து வந்திருக்கிறோம். ஆனாலும் அவைகள் எல்லாவற்றையும் திரும்பி பாருங்கள். தற்போது நம்முடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது கர்த்தர் எவ்வளவு அழகாய் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வருகிறார் என்பதை சற்று யோசித்து பாருங்கள். நாம் திரும்பி பார்க்க வேண்டும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்த நன்மையானவைகளை திரும்பி பார்க்க வேண்டும். கர்த்தர் எவ்வளவு பெரிய காரியங்களை நம் வாழ்க்கையில செய்திருக்கிறார் என்று சொல்லி பாருங்கள். யோபு ஐந்து ஒன்பதில் அதுதான் சொல்லுகிறார். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் என் தேவன் என் வாழ்க்கையில செய்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். இதே யோபு ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் அதே வசனம் தான் நான் வாசிக்கிறோம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தில் படிக்கும்போது கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம் என்று சொல்லி. தேவன் மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையில காரியங்களை செய்யவில்லை என்று சொன்னால், தேவன் மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையில நன்மையானவைகளை செய்யவில்லை என்று சொன்னால், நம்மால் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்க முடியாது. நம்மால் இன்றைக்கு இயேசுவை அறிந்து கொண்டிருக்க முடியாது. நம்மால் இந்த பூமியிலே ஜீவனோடு சாட்சியோடு வாழ்ந்திருக்க முடியாது. நாம் என்றைக்கோ மண்ணுக்கு மண்ணாய் போய் மகிப்போய் இருப்போம். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய கிருபையினாலே தேவன் நம்மை ரட்சித்தார். கர்த்தருடைய கிருபையினாலே தேவன் நம்மை ரட்சித்து அவருடைய இரக்கங்களால் நம்மை முடிசூட்டி நம்மை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நிமிடங்களும் தேவனே நம்முடைய கரத்தை பிடித்து அவர் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அதுதான் வேதம் சொல்லுகிறது. ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில், உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரையாவது மட்டும் நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன், இது நிமித்தம் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார். எத்தனையோ ஆபத்துகளிலிருந்து தேவன் நம்மை தப்புவித்திருக்கிறார். எத்தனையோ தீங்கிலிருந்து தேவன் நம்மை விடுவித்திருக்கிறார். தேவன் நம்மை சுமந்திருக்கிறார். தேவன் நம்மை தப்புவித்திருக்கிறார். தேவனுடைய கைகளினால் நம்மை ஏந்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை, அது எல்லாவற்றையும் நினைத்து பாருங்கள். இன்றைக்கு உள்ள சூழ்நிலைகளை யோசித்து பார்க்காதீங்க. இன்றைக்கி நீங்கள் கஷ்டத்தில் இருக்கலாம், இன்றைக்கி நீங்கள் பிரச்சனையோடு கூட இருக்கலாம். ஆனால் கஷ்டத்துலேருந்து கர்த்தர் நம்மளை காப்பாற்றினாரே, ஆபத்துலேருந்து கர்த்தர் நம்மளை விடுவித்தாரே, அந்த தேவன் இனிமேல நம்ம விடுவிக்க மாட்டாரா? எப்படி கடந்த என்ன இன்னைக்கு நல்லா வச்சிருக்கிறாரே, எப்படி கடந்த என்ன இன்னைக்கு ஆசீர்வாதமாக வச்சிருக்கிறாரே, இனிமே என்னை நடத்த மாட்டாரா? விசுவாசிங்க, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் மாறாதவருங்க. உங்களை முன்பதாக நடத்தின தேவன், உங்கள் கடந்த கால வாழ்க்கையில் உங்கள் கையை பிடித்து நடத்தி வந்த தேவன், எப்போது நிகழ்காலத்திலும் கர்த்தர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். வருங்காலத்திலும் கர்த்தர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். அல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள் தேவனுடைய பிள்ளைகளே. இப்பொழுது உங்களை சூழ்ந்திருக்கிற பிரச்சனைகளை பார்த்து திடனற்று போய்விடாதிருங்கள். என்னை நடத்தின என் ஆண்டவர் இன்னைக்கும் என்னை நடத்துவார்னு விசுவாசிங்க. என்னை நடத்தின என் தேவன் இனிமேலும் என்னை நடத்துவார் என்று சொல்லி விசுவாசிங்க. ஊழியத்தின் ஆரம்பத்தின் நாட்களிலே சாப்பாடு வாங்கி சாப்பிடுவதற்கு கூட என்னிடத்துல காசு இருக்காது. ஒரு ஐந்து கிலோ அரிசி வாங்கி ஆமீன் என் வீட்டிலே சாப்பிடுவதற்கு எனக்கு அரிசி இருக்காது. ரேஷன் கடையில் போடுகிற அந்த ரேஷன் அரிசியை தான் நான் வாங்கி பல நாட்களாக நான் சாப்பிட்டு இருக்கிறேன். என் பிள்ளைகளுக்கும் அந்த ரேஷன் அரிசியை நான் வேக வைத்து பிள்ளைகளுக்கு மிக்சியில் போட்டு அடித்து அந்த பிள்ளைகளுக்கு நான் ஊட்டியிருக்கிறேன் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனால் கடந்த கால வாழ்க்கையை நான் திரும்பி பார்க்கிறேன். ஆனாலும் அதே இந்த கரத்தினாலே அநேக அநேக நூற்றுக்கணக்கான மக்களுக்கு ஐந்து கிலோ, பத்து கிலோ, ஒரு கிலோ, ஆமேன் ஸ்தோத்திரம், ஒரு மூட்டை அரிசி என்று சொல்லி வாங்கி கொடுக்கிற அளவுக்கு கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமேன். ஏன் தெரியுங்களா? நம்மை நடத்துகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, திடனற்று போகாதீங்க. தேவன் உங்களை நடத்துவார். அன்றைக்கு ஒன்றுமில்லாத சூழ்நிலையில உங்களை நடத்தின என் ஆண்டவர், அன்றைக்கு எதுவுமே இல்லை வனாந்திரத்தில் நடத்துகிற என் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை நடத்தாமல் போவாரா? அவர் உங்களை நடத்துவாருங்க. இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது வருஷம் வனாந்திரத்தின் வழியா நடத்தினாரு. வனாந்திரத்தில் அவங்களுக்கு தண்ணியை கொடுத்தாரு, வனாந்திரத்தில் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாரு. ஐயோ மாமிசம் இல்லையேன்னு சொல்லி கேட்டாங்க. காடைகளை குவிய பண்ணி காடைகளை கர்த்தர் கொடுத்தார். வனாந்திரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை அற்புதமாக வழிநடத்தினார் என் தேவன். அதே தேவன் இன்றைக்கு வனாந்திரத்தின் சூழ்நிலையில போய் கொண்டிருக்கிறேன் சகோதரியே. ஆமேன். ஒன்றுமே இல்லாத வெறுமையான சூழ்நிலை நேராய் போய் கொண்டிருக்கிறேன் சகோதரியே, கர்த்தர் உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். அன்றைக்கு கானா ஒரு கல்யாணத்தில் இயேசு சென்ற போது அங்கே வெறுமையான ஆமேன் ஸ்தோத்திரம் தண்ணீர் மாத்திரம் இருந்தது. அந்த தண்ணீரை அவர் ஆசீர்வதித்து அந்த தண்ணீரை அவர் ஜெபம் பண்ணின போது அந்த தண்ணீர் திராட்சரசமாய் மாறினது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோமே. வெறும் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார் என் ஆண்டவர். சாதாரண தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின என் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒன்றுமே இல்லாத பூஜ்ஜியமான நிலைக்கு நேராக நீங்கள் வந்திருக்கலாம். ஆனால் இந்த பூஜ்ஜியத்தை கர்த்தர் பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். வெறுமையான உங்களை கர்த்தர் ஆமேன் அவருடைய கரத்தில் எடுத்து உம்மை உபயோகப்படுத்த உங்களை ஆசீர்வதிக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். நம் தேவன் ஆசீர்வதிக்கிற தேவன், நம் தேவன் பலுகி பெருகச் செய்கிற தேவன். உங்களை ஒரு நாளும் குறுகி போக விட மாட்டார். உங்களை ஒரு நாளும் சிறுமைப்படுத்தி போக தேவன் விட மாட்டார். நம்மை சிறுமைப்படுத்துகிற தேவன் அல்ல, நம்மை ஸ்தோத்திரம் குற்றவாளியாக நிறுத்துகிற தேவன் நம்முடைய தேவன் அல்ல, நம்மை கைவிட்டு விட்டு ஓடிவிடுகிற தேவன் அல்ல, நம்மை சத்துருக்களுக்கு முன்னாடி அசிங்கப்படவும் அவமானப்படவும் விட்டு விடுகிற தேவன் அல்ல.
நமக்காக இரவும் பகலும் பிதாவினிடத்தில் பரிந்து பேசி கொண்டிருக்கிறாராம். வேதத்தில் வாசித்து பாருங்கள், நமக்காக பிதாவினிடத்தில் இரவும் பகலும் பேசி கொண்டிருக்கிறாராம். வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறாராம். இதெல்லாம் வேத வசனம் சொல்லுகிறதுங்க. நீங்களும் நானும் ஆண்டவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. நீங்கள் நானும் தேவனுடைய பார்வையில சீஃப் கெஸ்ட்டுங்க. இன்னைக்கு உலகம் நம்மளை அற்பமா நினைக்கலாம், உலகம் நம்மளை குப்பையில தூக்கி வீசலாம், உலகம் நமக்கு மரியாதை கொடுக்காமல் இருக்கலாம், உலகம் நம்மை கனப்படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் நீங்களும் நானும் தேவனுடைய பார்வையிலே விஐபி என்று சொல்றாங்களே, வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் சொல்றாங்களே, நீங்களும் நானும் தேவனுடைய பார்வையிலே வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன். என் சகோதரியை, you are a V I P. தேவனுடைய பார்வையிலே நீங்கள் வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன். ஏனென்றால் வேதத்திலே மத்தேயு ஆறாம் அதிகாரம் அதுதான் சொல்லுகிறது, இந்த உலகத்தில் இருக்கிறவர்களை காட்டிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா. எல்லாவற்றையும் பாருங்க, எல்லாவற்றையும் காட்டிலும் நீங்கள் விசேஷித்தவர் அல்லவா என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என் தேவனாகிய கர்த்தருடைய பார்வையில நீங்கள் வெளியேறப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக கர்த்தர் நம்மை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏன் சோர்ந்து போறீங்க? இன்னைக்கு காசு இல்லைன்னு சோர்ந்து போகாதீங்க. இன்னைக்கு வறுமையில் இருக்கிறேன்னு சோர்ந்து போகாதீங்க. வேலை இல்லைன்னு சோர்ந்து போகாதீங்க. இன்னைக்கு உங்க சூழ்நிலை ஒண்ணுமே இல்லை, நான் கோசமா இருக்கிறேன், பூஜ்யமா இருக்கிறேன், சோர்ந்து போகாதீங்க. You are a great man. தேவனுடைய பார்வையில வெளியேறப்பட்ட மகள், தேவனுடைய பார்வையில வெளியேறப்பட்ட மகள் நீங்க. வேதம் சொல்லுகிறதுங்க, ஆகாதென்று தள்ளின கல்லை தலைக்கு மூளைக்கல்லாயிற்று, இது கர்த்தராலே ஆயிற்று, எல்லாருடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது என்று சொல்லி. நீங்க எல்லாரும் தள்ளப்பட்டிருக்கிறீங்களா? வேஸ்ட்டு, இவன் பிரயோஜனம் இல்லை, அவ்வளோதான், இவன்லாம் உயிர் பழைக்கவே மாட்டான், இவனால் இனி வாழ்க்கை வாழவே முடியாது, அவ்வளோதான், இவர் ஒரு அன்ஃபிட்டு, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு ஒரு வாழ்க்கை. உலகம் அப்படி சொல்லும். ஆனால் கர்த்தர் அப்படி சொல்ல மாட்டார். நீ என் கையில் வாப்பா, நீ என் கரத்தில் இருக்கிறப்பா, நான் உன்னை உபயோகப்படுத்துவோம்ப்பா, நீ ஆஸ்வதிக்கப்பட்ட சந்ததிப்பா, உன்னை கொண்டு நான் ஆயிரங்களை சந்திப்பேன்பா, உன்னை கொண்டு நான் பெரிய காரியங்களை செய்ய போறேன்பா, உன்னை கொண்டு நான் மகி மகிமையான மகத்துவமான காரியத்தை செய்ய போறப்பா, நீ விலையேற பெற்றோம்பா, நீ விலையேற பெற்றோம்பான்னு கர்த்தர் சொல்லுவாரு. கர்த்தர் சொல்லுகிறார், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லி. யார் ஆண்டவருடைய சமூகத்துக்கு போனாலும், இன்றைக்கு குஷ்டரோகிகளுக்கு போய் நீங்கள் சேவை செய்ய முடியாது, இன்றைக்கு பிச்சைக்காரர்களுக்கு போய் நீங்கள் கட்டி அணைக்க முடியாது. ஆனால் என் தேவனோ குஷ்டரோகிகளை தொட்டார், குஷ்டரோகிகளை தொட்டார். அப்படியானால் என்ன? இந்த உலகத்தில் வெறுத்தவர்களை, இந்த உலகத்து உலகத்தார் புறக்கணிக்கப்பட்டவர்களை என் தேவன் நேசிக்கிறார், அவர்களை அரவணைக்கிறார், அவர்களுக்கும் ஒரு வாழ்க்கை என் தேவன் தருகிறார். இன்றைக்கு உலகத்தால் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், உலகத்தால் நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம், உலகத்தால் கடும் பாதாளத்துக்கு நேராக நீங்கள் போயிருக்கலாம். அருமையானவர்களே, உலகம் அப்படித்தான் செய்யும். ஆனாலும் கர்த்தர் உங்களை விடமாட்டார். கர்த்தர் உங்களை கரம் பிடித்து தூக்கி விடுவார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி விடுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து விடுவார். சோர்ந்து போகாதீங்க, நீங்க முன்னேறுவீங்க.
நான் ஒரு நாள் வாகனத்தை ஓட்டிக்கொண்டு போகும்பொழுது என் ஆண்டவர் என்னோடு கூட தெளிவாய் பேசினார். என் ஆண்டவர் என்னோடு அவருடைய சத்தத்தை என் காதுகளிலே கேட்க முடிந்தது. முன்னேறுவேன், நான் முன்னேறுவேன், கர்த்தருடைய கரம் என்னோடு இருப்பதினால் நான் முன்னேறுவேன் என்ற ஒரு சத்தம் என் காதுகளிலே தொனித்து கொண்டே இருந்தது. முன்னேறுவேன், நான் முன்னேறுவேன், கர்த்தருடைய கரம் என் மீது இருக்கிறது, நான் முன்னேறுவேன் என்ற ஒரு சத்தம் என் காதுகளிலே தொனித்து கொண்டே இருந்தது. நான் அப்படியே இதை ஒரு பாடலாய் ஏறுவேன் எழுதினேன். முன்னேறுவேன், நான் முன்னேறுவேன், கர்த்தர் என்னோடு இருப்பதால் முன்னேறுவேன், முன்னேறுவேன், நான் முன்னேறுவேன், கர்த்தர் என்னோடு இருப்பதால் முன்னேறுவேன். வாக்குத்தத்தம் என் மேலே இருக்கின்றது, வழுவாதபடி என்னை காத்திடுவார். வாக்குத்தத்தம் என் மேலே இருக்கின்றது, வழுவாதபடி என்னை காத்திடுவார். முன்னேறுவேன், நான் முன்னேறுவேன், கர்த்தர் கரம் என்னோடு முன்னேறுவேன். அந்த பாடலை நான் அன்றைக்கு முழுவதுமாக நான் பாடிக்கொண்டே இருந்தேன். தேவனுடைய பிள்ளைகளை, நம்மை முன்னேற்றத்தின் பாதையிலே நடத்துகிற தேவன் நம்மை பின்னோக்கி அல்ல, நம்மை முன்னேற்றத்தின் பாதையிலே கொண்டு வருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நீங்கள் முன்னேறுவீங்க பிரதர், நீங்கள் மேந்துக்கு மேலுக்கு வந்துருவீங்க பிரதர். பூமியில் உள்ள சகல ஜாதியில் நீங்கள் ஆஸ்வதிக்கப்பட்டிருப்பீங்க பிரதர். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை பூமியில மேன்மையாக தான்பா வச்சிருக்கிறேன். உபாகமம் இருபத்தெட்டு ஒன்று என்னங்க சொல்லுது? கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதியிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. ஏசாயா ஐம்பத்தெட்டு கடைசியில் வாசித்து பாருங்க, நான் பூமியின் உயர்ந்த இடங்களிலே உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறாரு. உங்களை நடத்தி வந்த எபினேசர் இன்னைக்கு உங்க கூட தான் இருக்கிறாரு. நீங்க சாகிறதுக்கு போறீங்களா? நீ செத்து போறேன்னு போறீங்களா? ஆண்டு சொல்றாரு, கர்த்தர் நான் உன்னை நடத்தி வந்த விதத்தை கொஞ்சம் திரும்பி பாருப்பா. உன்னை எகிப்துல நடத்தி வந்ததெல்லாம் திரும்பி பாருப்பா. உனக்கு அப்பவே அற்புதத்தை செஞ்சேன், உன் கண்ணு முன்னாடி தானே அற்புதம் செஞ்சேன். செங்கடலை பழக்க பண்ணேன், யோர்தானை நடக்க பண்ண கடக்க பண்ணினேன், பார்வோனுடைய சேனையெல்லாம் அழிச்சேன். எவ்வளோ பெரிய காரியத்தை உனக்காக நான் செஞ்சேன், அதெல்லாம் நீ கண்ணார கண்டும் இப்போ நான் சாக போறேன்னு சொல்றியப்பா. நான் வல்லமையுள்ள தேவன்பா, அன்னைக்கு உன்னை நடத்தினேனே அதே வல்லமையோடு இன்றைக்கு நான் உன்னை நடத்துவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இது தீர்க்க தரிசனம், இது தீர்க்க தரிசனம். அன்றைக்கு உன்னை நடத்தினேன், அன்னைக்கு உன் கரத்தை பிடிச்சேன், நீ சாகிற வரைக்கும் உன் கரத்தை நான் விட மாட்டேன்னு கர்த்தர் சொல்றாரு. உன் கரத்தை பிடித்தது நான், நீ என் கையை பிடிச்சிட்டு இருக்கிற நினைக்கிறியா? நான் தான் உன் வலது கையை பிடித்திருக்கிறேன். வாசித்துப்பார் ஏசாயா நாற்பத்தொன்னு பத்துல. ஆமீன். அவர் தான் நம்முடைய வலது கையை பிடித்திருக்கிறார். நம்ம அவர் கையை பிடிச்சு நடக்கல, கர்த்தர் நம் கைகளை பிடித்திருக்கிறார். எந்த மாதிரியான சூழ்நிலை வந்தாலும் அவர் விட மாட்டாரு.
எந்த மாதிரியான நெருக்கம் வந்தாலும் அவர் உன்னை விட்டுறவே மாட்டாரு. ஏன்னா கர்த்தர் உங்கள் கரத்தை பிடித்திருக்கிறார். அவர் உங்களை நடத்துவார். முன்னேறுவேன், நான் முன்னேறுவேன், கர்த்தர் என்னோடு இருப்பதால் முன்னேறுவேன். சொல்லுவோமே, முன்னேறுவேன், நான் முன்னேறுவேன், கர்த்தர் என்னோடு இருப்பதால் முன்னேறுவேன். வாக்குத்தத்தம் என் மேலே இருக்கின்றது, வழுவாதபடி என்னை காத்திடுவார். தகப்பனே, அருமையான வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் ஒருவரையும் ஒருபோதும் கைவிடாத தேவன். இந்த நாளில் யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்கிறாங்களோ, யாரெல்லாம் திடனற்று இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் தான் வாழ்க்கையில் அவ்வளோதான் எனக்கு வாழ்க்கையில் எனக்கு முடிஞ்சு போச்சுன்னு ஆண்டவரே மனம் நொந்து இருக்கிறாங்களோ, அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா, நீங்கள் எங்களை நடத்தி வந்தீங்கப்பா, இனிமேல நடத்துவீங்கப்பா. அந்த விசுவாசத்தை ஒவ்வொருவருக்குள்ளே கொடுக்க முடியாய், அந்த விசுவாசத்தை ஒவ்வொருவருக்குள்ளே பெருக பண்ண முடியாது ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாயின்னு சொன்னீங்களா ஆண்டவரே. இன்னைக்கு அந்த விசுவாசத்தை விட்டுட்டாங்கப்பா நிறைய பேர். அந்த விசுவாசத்துல சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா, அந்த விசுவாசத்தை தள்ளாடி கொண்டிருக்கிறாங்கப்பா, அந்த விசுவாசத்தை விட்டுட்டு ஊசலாடி கொண்டிருக்கிறாங்கப்பா. நான் ஜெபிக்கிறேன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. கர்த்தர் உன்னை பலப்படுத்துகிறார். You can do anything. உங்களால் எல்லாவற்றையும் செய்ய முடியும், உங்களால் எல்லாம் செய்ய முடியும், உங்களால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். பலப்படுத்துகிற ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் உங்களை நடத்துவார், கைவிட மாட்டார். சோர்ந்து போகாத பிள்ளைய, நீ சோர்ந்து போகாத. அப்பா, இந்த வேளையில ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடையும் ஆண்டவரே. இந்த கால வேளையில ஒவ்வொருடைய வேதனைகளையும் மாற்றுங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் பிரச்சனைகளை விடுவிப்பீராங்க ராஜா. உம்மையே நம்பியிருக்கிற நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி, உம்மையே நம்பியிருக்கிற நாங்கள் சோர்ந்து போகாதபடி, உம்மையே நம்பியிருக்கிற நாங்கள் ஆண்டவரே கைவிடாதபடிக்கு தேவன் எங்களை கரமிடித்து நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க ராஜா. உமது கிருபையுள்ள கரம் எங்களோடு கூட இருப்பதாக, நன்மையும் கிருபையும் எங்களை பின்தொடருவதாக. இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் சூழ்நிலை நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, உங்களுக்காக எப்போதும் நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். சோர்ந்து போகாதீங்க, தற்கொலை முடிவுக்கு நேராக போகாதீங்க, பின்மாற்றத்துக்கு நேராக போகாதீங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறாரு. கர்த்தர் உங்கள் கூடவே தான் இருக்கிறார். எந்த நேரத்திலும் என்ன மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக தேவ சமூகத்தில் பாரத்தோடு ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.